நாம் சாதாரணமாக கடந்துவிடக்கூடிய ஒரு நிமிட நேரம் என்பது internet உலகில் என்னென்ன சாதனைகள் படைத்து வருகிறது என்பதை அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். இது குறித்து அமெரிக்காவின் தனியார் அமைப்பு வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தின்படி, உலகின் தலை சிறந்த தேடுதல் தளமான கூகுளில் ஒரு நிமிடத்தில் 38 லட்சம் தேடல்களை மக்கள் தேடுகிறார்கள். பிரபல சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக்கில் ஒரு நிமிடத்தில் 10 லட்சம் பேர் தனது அக்கவுண்டை லாகின் செய்கிறார்கள். Facebook மூலம் இணைக்கப்பட்டுள்ள மெசஞ்சர் மூலமாக ஒரு நிமிடத்தில் 4 கோடிக்கும் அதிகமான மெசேஜ்கள் அனுப்பப்படுகின்றன. ட்விட்டரில் ஒரு நிமிடத்தில் 87,500 ட்வீட்டுகள் பதிவு செய்யப்படுகின்றன. வீடியோ தளமான யூடியூப்பில் ஒரு நிமிடத்தில் 45 லட்சம் வீடியோக்கள் பார்க்கப்படுகின்றன. Facebook நிறுவனத்தின் மற்றொரு சமூக வலைதளமான Instagramமில் ஒரு நிமிடத்தில் 3,50,000 பேர் தட்டுகின்றனர். நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு மணி நேரத்தில் 6,94,444 மணி நேரத்திற்கான வீடியோக்களை மக்கள் ஒரு நிமிடத்தில் பார்க்கிறார்கள். ஒரு நிமிடத்தில் 18 லட்சம் இமெயில்கள் அனுப்பப்படுகின்றன. ஒரு நிமிடத்தில் 7 கோடி ரூபாய்க்கான online வியாபாரம் நடைபெறுகிறது. இந்த புள்ளி விவரம் என்பது 2019ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் கிடைத்த புள்ளி விவரம் ஆகும். நிமிடத்திற்கு நிமிடம், வருடத்திற்கு வருடம் இவை உயர்ந்து கொண்டே செல்கின்றன. அன்பானவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட்களை பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.